மின் தடை அறிவிப்பு. புதுக்கோட்டை நகரியம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் இங்கிருந்து மின் விநியோகம் செய்யப்படும் புதிய பேருந்து நிலையம், லட்சுமி நகர், சாந்தநாதபுரம், குமுதாங்குளம், தெற்கு நான்காம் வீதி, திருவள்ளுவர் நகர், சுப்பிரமணியர் நகர், சிராஜ் நகர், ஆண்டவர் நகர், ஆர்எம்வி நகர், மேலராஜ வீதி, கீழராஜ வீதி, தெற்கு ராஜ வீதி, வடக்கு ராஜ வீதி, Marthandapuram, Alangudi road, Gandhi Nagar, Ayyanarpuram, K L K S Nagar, Nizam colony, Sathyamoorthy Nagar, Ashok Nagar, Tamil Nagar, Sakthi Nagar, Murugan colony, Balaji Nagar, Thirunagar, Chinnappa Nagar, E V R Nagar, Diamond Nagar, Golden Nagar, Sengaithoppu, Maruppani road, Khalif Nagar, Thiruvappur, Thirukkokarnam, Thilagar Thidal, Ambalpuram, Adappan Vayal, Kamarajapuram, Ganesh Nagar, Bose Nagar ஆகிய பகுதிகளுக்கு நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின் விநியோகம் இருக்காது என தமிழ்நாடு மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் இயக்கலும் காத்தலும் அவர்கள் அறிவிக்கின்றார். அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல் SUN MEDIA. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள செய்திகளை உடனுக்குடன் தந்து கொண்டிருக்கிறோம். தங்களுடைய ஆதரவை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.